கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். செயலாக மாறிடுவையா?
நெனச்சுக்கிட்டு செயலா மாறிடணும். அதாவது ம்.
மாறிடுவே, அப்போ நீ இருக்க மாட்ட.
ம்.
ஒரு செயலை தீவிரமாக செய்யும் போது நான் இருக்கிறது இல்லை, அதுவும் நன்றி தான்.
அப்ப அப்ப கடவுள நெனச்சுக்கிட்டே செய்யணுங்கிற அப்படி செய்யணும்.
எதுவுமே இல்லை, முடியாது உன்னால். அந்த பொருளோட தான் நீ வாழ்ந்தாகணும். ஊசியில் நூல் போகும்போது கடவுள் நினைக்க முடியுமா என்ன? புரியுதா? அந்த காதில் நூல் போனால் அவ்வளோதான். முன்னாடி வேணால் கடவுள் நினைக்கலாம், அப்புறமா கூட கடவுள் நினைக்கலாம். ஆனால் ஊசியில் நூல் போகும்போது, அந்த உள்ளே போகும்போது வேறு என்ன நினைக்க முடியுமா என்ன? ஆ, அந்த நூல் உள்ளே போகிறவனா தானே மாட்டுவேன். புரியுதா? அங்கே உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது.
இல்ல இப்படி நீங்க வந்து கடவுள் நெனைப்போட இருன்னு சொல்றீங்க.
அது மாறும்பி,
அதே கார் கார் ஓட்டும்போது கூட நம்ம அத நெனச்சு நெனச்சுக்கிட்டு தப்பு இல்ல.
அது தப்பு இல்லையா? அது காரு காருக்கு காருக்கு ஒரு மரியாதை இருக்குது இல்லை? கடவுளுக்கு மரியாதை விட கார் தானே ஓட்டுனுக்குற இப்போ நீ. காரும் கடவுள் தானே.
எப்படியா இருந்தாலும் ஒரு எண்ணம் வந்துட்டு தான் இருக்கு. நான் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
அப்புறமா என்ன, நீ நன்றி சொல்லிட்டு ஓட்டு காரை.
அது வந்துகிட்டு தான் இருக்கு ஏதாவது ஒரு எண்ணம்.
ம் இல்லை, காரு ஆட்டோ ஆட்டோ பைலட் வண்டி தான் அட்வான்ஸ், அதுதான் வந்துக்குது. ஆட்டோ பைலட்டு கிட்ட கொடுத்துட்டு நீ கடவுள் நினச்சினாரு, மணி எடுத்து வச்சு ஊட்டினே போயினாரு, ஸ்டேரிங் வச்சு வச்சு ஆட்டு ஆட்டு. டெக்னாலஜியெல்லாம் நமக்கு தான் ஏன் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறானுங்க. வேற நான் இப்போ பேசிக்கிறேன், நான் ஒரு பார்த்துன்னுக்குறாங்க.
சொல்லுங்க.
கிட்டத்தட்ட இந்த பாராத்தியில் தமிழ்நாட்டில் பார்க்கறதுக்கு இருக்கிறாங்க. ஒரு எழுபத்தி மூணு லைக்கு இது மாதிரி தான் இருக்குது, போட்டுனே தான் இருக்கிறாங்க. கௌபாயி சூப்பர் கெட்டப்பு, அது அது அதை பார்த்து தான் உங்களை யார் பேச முடியும்?
<laughs>
அது ஒரு அது ஒரு வச்சுக்கிறாங்க, அவள் தானே. அவங்க கமெண்ட் எழுதி அவங்க ரசிச்சுக்கிறாங்க. இப்போ என்ன அம்மா பார்ப்பாரு, பார்த்தா நம்மளுக்கு கண்டுபிடிச்சிட மாட்டாரான்ட்டு தானே, அவ்வளோதான்.
அப்ப செயலோட ஒன்றி போயிரு நூறு பர்சன்ட் ஒன்றி
உங்களை கூட ஒன்றி போகும்போது இது மேலே எனக்கு அக்கறை இருக்காது தானே.
அதுதான் நன்றி உணர்வுன்னு சொல்ல வர்றீங்க.
அதுதான் நன்றி உணர்வு. தண்ணி குடிக்கும்போது தண்ணி குடினா தான் நன்றி உணர்வு. சும்மா தான் நன்றி சொல்லணும்.
இப்ப சும்மா இருக்கும்போது என்ன எது அப்ப நெனச்சுக்கலாம்.
அப்போ அதுதான் உங்களுக்கு பயிற்சி கொடுத்து வச்சுக்கிறேன். சும்மா எப்படி இருக்க முடியும் உங்களாலன்னு கேட்குறேன். சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு சொல்லி கொடுத்துக்கிறேன் தானே.
இப்ப இந்த குண்டு சட்டில குதிரை ஓட்ட சொல்றீங்களா? அத சும்மா இருக்கும்போது ஓட்ட சொல்றீங்க.
ஆ ஓட்டுங்க, உங்களுக்கு தான் இப்போ வேலை கொடுத்து வச்சுக்கிறேன் தானே. உங்களுக்கு வேலை கொடுத்து வச்சுக்கிறேன்னா இல்லையா? விட்டு விட்டு யூடியூப்பை பார்த்து ஏன் கேட்டு குடி சவர அவரை
அது ரொம்ப நேரம் ஓட்ட முடியல. டக்குன்னு டைவர்ட் ஆயிடுது.
வேறு பக்கம் போட்டாக்குன்னு இன்னொன்று செய்ய.
ஆ.
ஆமாண்ணா, மெய்ப்பொருள் இரு, இல்லைனாக்கா என்ன பண்ண? ரகசிய பொருளுக்கு இன்னொரு பேர் இருக்குதே.
மறைப்பொருள் இல்லை இது, மெய்ப்பொருள் இரு, மறைப்பொருள் இரு, பிரணவ மந்திரத்தில் இரு, எப்படி வேணா இருக்கலாமே, மாறி மாறி இரு.
மறைப்பொருள். ஆ மறைபொருள். ஓ! மறைபொருள்லயும் இருக்கலாம்.
நான் தான் இங்கே இல்லைன்னா அங்கே, அங்கே போர் வச்சா எங்கன்னா போய் போய் வான்ட்டு. ஜப்பான்ல அப்படி தானே, ஒரு வேலை செஞ்சால் இன்னொரு வேலை செய்வாங்க, அதான் ரிலாக்ஸு. ரிலாக்ஸேஷன் டெக்னிக் என்ன என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே வேலையை செஞ்சிருந்து போர் அடிக்கும், இன்னொரு வேலை செய்யுது, அவ்வளோதான். உட்காந்து இருந்துட்டு நின்னா இன்னொரு வேலை தான், உட்காந்துக்கிறது ஒரு வேலை, நிற்கிறது ஒரு வேலை. பணம் ஈட்டினா தான் வேலை நினச்சிருந்தீங்கன்னா தப்பு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.